என்னுடைய தம்பியும் என்னையும் கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டாங்க போல. என்னுடைய தம்பி தான் டென்டல் காலேஜ் சேர்மனாக இருக்கு. அவரும் இந்த பள்ளியில் படித்தவர். நான் அஹ், இந்த பள்ளியில் பதினொன்று பன்னிரெண்டு இரண்டு வருடங்கள் என்னுடைய படிப்பை நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் இந்த பள்ளியில் இருந்தேன். நான் அஹ், இங்கு சேருவதற்கு ஒரு காரணம் ஒரு பிரதர், சாரி, ஒரு ஆசிரியர், பிசிக்கல் டைரக்டர் அமல அமலதாஸ் என்ற பிசிக்கல் டைரக்டர் என்னோட ஹெட் மாஸ்டர்கிட்ட கூப்பிட்டு வந்து, நான் ஸ்போர்ட்ஸ் பிளேயராக இருந்தேன், ஸ்டேட் லெவல் பாஸ்கெட் பால் பிளேயராக இருந்தேன். அப்போ இங்கே பாஸ்கெட் பால் இதாக்கி வர கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி என்னை ஃபாதர்கிட்ட கூப்பிட்டு வந்து எனக்கு மேக்ஸ் குரூப்பில் எனக்கு அட்மிஷன் வாங்கி தந்தாங்க. இது அன்னைக்கு அன்னைக்கு அதுக்கு பிறகு நான் இன்னைக்கு தான் அந்த கேம்பஸ்குள்ளே வர்றேன். நான் படித்து முடித்த பிறகு உண்மையாகவே பல பலமுறை என்ன எனக்கு அழைப்புதல்கள் வந்தது. ஆனால் அத- அதற்கான ஒரு வாய்ப்புகள் சரியாக எனக்கு அமைந்து வரவில்லை. உண்மையாகவே இன்று இறைவன் இந்த நாளை கொடுத்தமைக்கு நன்றி கூறி, என்னுடைய வாழ்க்கையில் இன்று ஒரு பல்கலைக்கழகத்தை அமைப்பதற்கும் அதனை திறம்பட நடத்துவதற்கும் இந்த கார்மல் பள்ளியும் ஒரு அங்கமாக இருந்தது என்பதில் ஒரு சந்தேகம் கூட இல்லை. என்னுடைய இரண்டு வருடத்திலே ஃபாதர், ஐ மீன் ஆசிரியர்கள் மெலோடியஸ் அவர்களெல்லாம் மறக்க முடியாது. அஹ், பேர்களெல்லாம் இப்போ எல்லா பேரும் ஞாபகம் வந்துச்சு. இங்கே வந்தப்போ எனக்கு பேர்கள் ஞாபகம் வரமாட்டேங்கு. ஐ மீன் ஆசிரியர் மெலோடியஸ் என்னுடைய ஃபிசிக்ஸ் டீச்சர் எல்லாருக்கும் தெரியும். அஹ் ரொம்ப டஃப்பாக இருக்கும். Maths teacher Kashmir maths teacher, Innocent for zoology, இப்படி அஹ், பின்ன ஐயர் ஃபார் பாட்டனி. இவ்வாறு என்னுடைய அஹ், உண்மையாகவே இரண்டு வருட காலம் இங்கே வந்தது காரணம், பேரண்ட்ஸ் கொண்டு போட்டது காரணம் நல்ல மார்க்கு. கார்மெல் ஸ்கூல் அந்த காலத்தில் நீங்கள் இன்ஜினியரிங் போகணுன்னா எழுபது பர்சன்ட் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மேக்ஸில் வாங்கணும். அதனால கார்மெலில் படித்தா மார்க் வாங்கிடலாம். நான் அதுக்கு முன்னால் கேம்பியன் ஸ்கூலில் படித்தேன். இட்ஸ் திருச்சியில் ஒரு ஆங்கிலோ இந்தியன் ஸ்கூல். என்னுடைய லைஃப்பில் என்ன ஒரு ஆல்ரவுண்ட் பர்சனாலிட்டி ஆக்குனது அந்த ஸ்கூலு. பட் ஸ்போர்ட்ஸ் பிளேயராகவும் ஆக்கிச்சு. பட் இங்கே mark plus one plus two engineering படிக்க வைக்கணும்னா எழுபது பர்சன்ட் மார்க் இருந்தால் தான் எலிஜிபிலிட்டி அந்த காலத்தில். அப்போ அப்பா அம்மா சொல்லிட்டாங்க, இங்கே வந்து படிக்கட்டும், அப்போ தான் நம்ம கண்ட்ரோலில் இருந்தால் தான் மார்க் வரும்ன்ட்டு. அப்படி கார்மல் மேல்நிலைப் பள்ளியிலே உண்மையாகவே அந்த இரண்டு வருடங்கள் டீச்சர்ஸ் ஆப்வியஸ்லி அந்த காலத்தில் பயங்கர ஸ்ட்ரிக்ட். இப்போ எப்படி இருக்கீங்கன்னு தெரில, அடியெல்லாம் உண்டு எல்லாருக்கும். இன்று எங்களுடைய நிர்வாகத்திலே அரௌண்டு பத்தாயிரம் மாணவர்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதில் குறிப்பாக என்ன சொல்ல வேண்டும் என்றால், எல்கேஜியிலிருந்து ப்ரீகேஜிலிருந்து என்னோட பிஹெச்டி மாணவர்கள் முதல் என் முன்னால் வந்து நின்னாலும் பார்த்தாலும் நான் படித்த பள்ளியிலே உங்களை எல்லாம் பார்க்கும்போது ஒரு என்னுடைய முன்னாள் ஆசிரியர்கள் பார்த்த ஃபீல் தான் இங்கே இருக்குதுங்கிறத நான் இந்த நேரத்தில் சொல்ல ஆசைப்படுகிறேன். எவ்வளோதான் இருந்தாலும் your old school is ஒரு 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 அந்த நாள் ஞாபகங்கள்லாம் வந்து it come around you. அதுதான் நடந்துகிட்டு இருக்கு இந்த நேரத்தில். இந்த கார்மல் பள்ளியானது எத்தனையோ ஆயிரம் மாணவர்களை உருவாக்கிய அருமையான பள்ளி. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ரெண்டாயிரத்தி நான்கில் நான் இந்த ராஜாஸ் இன்டர்நேஷனல் ஸ்கூலை ஆரம்பித்தேன். அது நிறைய பேருக்கு நிறைய பேர் நினைப்பேன் எங்கள் அப்பா தான் ஆரம்பிச்சாங்கன்னு. அது என்னுடைய குழந்தைகளுக்காக தான் நம்ம என்ன ஆரம்பிச்சோம். நாங்கள் கல்லூரிகள் தான் நடத்தி கொண்டிருந்தோம். என்னுடைய இரண்டு பெண் குழந்தைகள் ப்ரீகேஜி முடித்து ஒரு நல்ல ஸ்கூல் பண்ணி, ஏன்னா நாங்கள்லாம் கொடைக்கானல் திருச்சி அப்படின்னு படித்து plus one plus two higher classes தான் இங்கே வந்தோம். ஸோ ஃபவுண்டேஷன் நல்லா இருக்கணும், நம்ம ஏரியாவில் ஒரு நல்ல ஸ்கூல் வரணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் தான் அன்று ராஜாஸ் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலை ஆரம்பித்து இன்று இருபது வருடம் ஆகிறது. அதற்கெல்லாம் காரணம் கண்டிப்பாக என்னுடைய கப்ரியல் பிரதர்ஸ். அண்ட் இங்கே வந்து ஜெஷூட் ஜெஷூட்க்கு முன்னால் வேற பிரதர், இங்கேயும் கப்ரியல் இருந்தாங்க. நான் படிக்கிற டைம்ல கப்ரியல் இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஜெஷூட் திரும்பி வந்தாங்க. சரி, சலேசியன் சார், சாரி சலேசியன். அப்போதான் ஒரு ஸ்ட்ரைக் எல்லாம் இருந்துச்சு. நாங்களும் ஆசிரியர்களுக்காக வெளியே போய் ஸ்ட்ரைக்குக்கு போய் நின்ன காலமும் உண்டு அந்த டைமில், எயிட்டி நைன் நைன்டியில். ஓகே, இப்படி ஒரு லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்முடைய Christian institutions has always been a role model. அதில் ஒரு மாற்று கருத்து கிடையாது. இந்தியா முழுசும் எஜுகேஷன், இப்போ நான் ஒரு லெவலில் இன்னைக்கு எஜுகேஷன் நான் பண்ணுறேன் அப்படின்னா அதுக்கு ஃபவுண்டேஷன் ஃபாதர்ஸ் அண்ட் பிரதர்ஸ் தான் என்னுடைய லைஃப்லையும் கொடுத்தாங்கிறது எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. ஸோ அதனால இன்று நீங்கள் எல்லோரும், நான் ஆச்சரியப்பட்டேன், ஐம்பது எழுபது ஆசிரியர்கிட்ட இருக்கிறீங்க. உங்களுடைய பணி சிறக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நானும் எல்லாம் வல்ல இறைவனிடம் ஜெபித்துக் கொள்கிறேன். அது நிறைய கிறிஸ்டியன்ஸ் தான் சொன்னாங்க. ஒரு only one or two one Hindu மத, அது மற்ற மேக்ஸிமம் எல்லாருமே கிறிஸ்டியன்ஸ் அப்படின்னு கேள்விப்பட்டேன். உண்மையாகவே உங்களுடைய குடும்பமும் உங்களுடைய வாழ்க்கையும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புதிய வருடமும் நம்ம கிறிஸ்துமஸ் மட்டும் புது வருஷத்தை செலிப்ரேட் பண்றோம், சிறப்பாக அமைய வேண்டும் என்று கடைசியாக என்னை அழைத்த கரஸ்பாண்டன்ட் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொண்டு wish you all a very happy Christmas and a happy new year. Thank you.